வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கிடாய் ஒண்ணு வாங்கியிருக்காங்க. என்ன விலைக்கு முடிச்சாங்க என்ன ஏதுன்னு கேட்டு பார்ப்போம். அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பூர்ல இருந்து.
திருப்பூர்ல இருந்து. இப்ப வந்து குன்னத்தூர் சந்தையில கிடாய் ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ம்
ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்கக்கா?
இருபத்தி
இருபத்தி நாலு. நீங்க என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
இருபத்தி ஆறு
இருபத்தி ஆறு சொல்லி இருபத்தி நாலுக்கு வாங்கியிருக்கீங்களா?
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு.
அதான் இருபத் இருபத்தாறுக்கு வாங்கியிருக்கீங்க. சரி,
யாரே இருபத்தி ஆறு தான் குடுத்து வந்துக்கிறோம். இருபத்தாறு ரூபாய்.
இப்ப வந்து இந்த கடை வந்து கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ம்
எந்த கோயிலுக்குக்கா? காளியாயி கோயிலுக்கு. சரி, ஓகே, கொண்டு போய் நல்லபடியா இது பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்கக்கா. அருமையான அருமையான கடை, கோயில் கடை.
நன்றி நன்றி நன்றி. ம்.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு வந்து இன்னைக்கு வந்து விற்பனை கூட்டம் ஓரளவுக்கு வந்திருக்காங்க. இந்த சந்தையை பத்தி ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுத்துடலாம். வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில திங்கட்கிழமை காலையில நடக்கிற சந்தை இது. திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. இந்த சந்தையில வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள், அது போக செம்புரி, குறும்பைன்னு விதவிதமா ரகரகமா வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். வாங்க பதிவுக்கு போவோம். ரெஸ்பான்ஸ் எப்படி கொடுக்க போறாங்கன்னு தெரியல. பெருவிட்ரால சேர்ற கிடாய்கள் நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு ஆடு ஓரளவுக்கு கம்மியா தான் இருக்கு, அந்த அளவுக்கு ஒர்த்தா இல்ல. ஆனா இது என்ன விலை வரும்? ம்,
ரெண்டு ரூபா இருக்கு.
ரெண்டு ஜோடியா?
ரெண்டு ஜோடி.
ஆஹ் எத்தனை வருஷமான ஆடு? நான் ஒவ்வொன்றும் எத்தனை வருஷம் இருக்கு?
ஆ
ஒரு வருஷம் இருக்குமா?
ஆ இருக்கு அண்ணா, ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆன ஆடு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
இல்லை, நாங்கள் வளர்த்து கொண்டு வரோங்க.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. இதுலயே வந்து கிடா வேணாலும் கிடைக்குங்களா? கிடாய் கிடாய் வேணாலும் கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்.
நம்பரையே தர முடியுமா?
ஆ தர முடியும்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தால் வீட்டுக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். எங்க இருக்கீங்க?
நாங்கள் கோபி, கோபியிலிருந்து கலிங்கியம்.
கோபியில கலிங்கியம். நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆ நம்பர் சொல்கிறேன். தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு எழுபத்தெட்டு இருபத்தி எட்டு.
எத்தனை கடாய்கள் கைவசம் இருக்கு?
ஒரு நாலு கடை இருக்கு.
நாலு கடை இருக்கு. சரி, ஓகே.
என்ன
கணக்கு.
இது?
வீடியோ எடுக்கலாமா? ஆடா கடாய்ங்களா? கடாய் மோள கடாயா? என்ன விலமா வரும்? பாஞ்சு ரூபா. எத்தனை ஒன்றரை வருஷம் கடாய் இருக்குமா?
ஒரு வருஷம் தான்.
ஒரு வருஷமான கடை பாஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. சரி ஓகே, வாங்கிட்டு போறாங்களே அதுக்கு ரெண்டு பெரிய பெரிய ஆடுகள் நல்லா ஜம்முன்னு வந்திருக்கு. எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. இன்னும் சிரோகி. அண்ணா வணக்கம். இன்னைக்கு என்ன சிரோகி எல்லாம் இறக்கி இருக்கீங்க?
ஆமா, எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் கொடுத்தாச்சு. பரவாயில்லைங்க, இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்ல பரவாயில்ல.
இன்னைக்கு வியாபாரம் பரவாயில்ல. இந்த சிரோகி கடை வந்து என்ன ரேட் வருமா?
இருபத்தி ரெண்டு ரூபா வருதுங்க. ஆமாங்க, ஒரு ரெண்டரை வருஷங்க.
எத்தனை வருஷம் கடை இருக்கும்?
ரெண்டரை ரெண்டரை வருஷம். ம்
இந்த ஆடெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இந்த இந்த ஆடு பதினோரு ரூபா வருதுங்க, அது ஆறு ரூபா வருதுங்க.
ஆயிரம் செம்பு ஆறு ரூபா.
ஆமாங்க.
ரம்ஜான் வேற வந்துருச்சு.
ஆ
ரம்ஜானுக்கு வந்து பெரிய பெரிய கடைகள் கிடைக்குமா?
கிடைக்கு கிடைக்குங்க, எப்போ வேணாலும் வாங்கிக்கலாங்க நம்மகிட்ட.
வேணா வாங்கிக்கலாம்.
ம் டெய்லி வரும்.
வீட்டுல எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஒரு பத்து பாஞ்சு உருப்படி இருக்கு.
ரம்ஜானுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கண்டிப்பா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
எண்பது பன்னெண்டு அறுபத்தஞ்சு பதினொன்று ஐம்பத்தெட்டு, மங்களம் ராஜா.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ.
சண்டை சரியான சண்டை போடுறாங்க. அண்ணன் பெரிய பெரிய கடாயா இருக்கு, கருங்கடாய் நிறைய. அண்ணா வீடியோ எடுத்துக்கலாமா?
வீடியோ
எடுண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை
நான் ஆடு ஒரு நாற்பது நாற்பது கொண்டு வந்தானே ஒரு முப்பது வித்துங்கண்ணா.
முப்பது வித்துருக்கீங்க.
நான் இன்னொரு பத்து இருக்குதுங்கண்ணா.
இன்னைக்கு ஓரளவுக்கு வியாபாரம் பரவாயில்ல.
ஏ பரவாயில்லைங்கண்ணா, பரவாயில்ல.
இந்த கடாயெல்லாம் என்ன ரேட்னா வருது?
அண்ணா கிடா ஒரு பாஞ்சு ரூபா, பதினாலரை, பதிமூன்றரை கிடாய் போகலண்ணா.
கடாய் போல இந்த கருங்கடாய் எல்லாங்க பாஞ்சு ரூபா வரும்.
ஏன் கிடாய் போகல. கருங்கடாயில் பாஞ்சு ரூபா வருங்கண்ணா. ஆ
இதுனா
அது பதினாறு ரூபா வருங்க.
பதினாறு ரூபா வருங்கிறீங்க.
ஆமாம், இருபது கிலோ இருக்குண்ணா கறி.
கறி எடை எத்தனை வரும் இதுல? இருபது கிலோ.
கறியே இருபது கிலோ இருக்கு.
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஏன் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தெட்டு அறுபத்தி மூணு எழுநூற்றி பதினாறு.
எழுபத்தி பதினாறு. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அண்ணா குன்னத்தூர் வருங்க, மொடச்சூர், சாவக்கட்டு பழையா, அவ்வளோதான். மூணு சந்தை தான்.
சரி ஓகேண்ணா.
ஆ.
எல்லாம் ஒண்ணுதான். அப்படியே போய் அப்படிங்கிறீங்களா? அப்படியே போயிடலாம். ஆடுகள் இன்னைக்கு ஒரு அளவுக்கு விற்பனை பரவாயில்லையாட்டு பேர் நல்லா பேசுற மைண்டோடவே இருக்கிறாங்க. அவ்வளவுதான். இந்த சைடு ஆடுகளையும் காணோம்.
வாங்க, கடாய் வாங்கிருக்கீங்களா? எடுத்துடலாமா?
எடுத்துருங்க. சத்திக்கார் அவர் வாட்ச்மேன் சொல்லிடணும் எவ்வளோ.
சத்திகார் அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் சத்தியம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துலேருந்து வரோங்கண்ணா.
இப்ப வந்து கடை ஒண்ணு வாங்கிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இந்த கடை வந்து என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு வாங்குறீங்க?
நான் ஒரு பதினேழு ரூபா சொன்னாருங்கண்ணா. அப்படியே ஒரு அடி அனுசரணையாக ஒரு பதிமூணு ரூபாய்க்கு கொடுத்தாருங்கண்ணா. ஆமாங்க, பரவாயில்லைங்கண்ணா.
இப்படி விலை பரவாயில்லைங்களா?
இந்த விலைக்கு இன்னைக்கு இன்னைக்கு பொறுத்தளவு இந்த விலை பரவாயில்லைங்க.
நீங்க எப்படி கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
கோயிலுக்கு தாங்க.
எந்த கோயிலுக்கு?
இங்கே சத்தியமங்கலம் பண்ணாரி கோயிலுக்குங்க.
பண்ணாரி. பண்ணாரி மாரியம்மன் கோயிலுக்கு போறீங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
கோயில் கடை. சரி சரி ஓகே.
நன்றிங்கண்ணா.
இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் இருக்கும்?
ஒரு நாலஞ்சு இருக்குதுங்க.
நாலஞ்சு இருக்கு. அப்படியே உங்க நம்பர் என்ன சொல்லியிருக்கேன், தேவைப்படுறோம்.
எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எண்பத்தி மூணு நாற்பது அறுபத்தி ரெண்டு. சக்தி சுரேஷ்.
சரி ஓகே. அப்படியே இந்தல பார்த்தோம்னா ரெண்டு கடை வாங்கி வச்சிருக்கீங்க. கடை உங்களுதா? வாங்கியிருக்கீங்களா விற்கிறக்கா? வாங்கியிருக்கீங்க. ரெண்டு கடையுமா? ரெண்டு கடை வாங்கியிருக்காங்க. நீ தான் வாங்கினியா நம்ம டாடியா? அப்பா என்ன விலைக்கு வாங்கினாருன்னு தெரியுமா? தெரியாது. இது பன்னெண்டு ரூபா. எத்தனை கிலோ இருக்குது? பதினெட்டு பதிமூணு கிலோ. பதிமூணு கிலோ கறி உழுகும். சரி ஓகே. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? சுள்ளிக்கிறது கரட குடிப்பு கோயிலுக்கா? என்னைக்கு விசேஷம் தெரியல. சித்ரா பௌர்ணமி தானே? சரி ஓகே. பதிமூணு ரூபாய்க்கு இந்த கடை வாங்கியிருக்காங்க. அந்த கடை என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கன்னு தெரியல. கோயில் கடை அது பாஞ்சு ரூபாய்ங்களா? இந்த கடை வந்து பாஞ்சு ரூபாய்ங்க. இது கறி எத்தனை உங்களுக்கு? பதினாறு கிலோ உங்களுக்கு. ஏ கடா விருந்துக்கு குட்டியெல்லாம் வாங்கிட்டீங்களாட்டு இருக்குது. விசேஷம் எப்பனா வருது?
சார் சார் வியாழக்கிழமை வீரப்பூர்.
வர்ற வியாழக்கிழமை வீரப்பூர் போறதுக்கு. சொல்லிக்கிறதுன்னு நினைச்சேன் நானு.
அதே தாங்க, அது இல்லை வீரப்பூர்.
வீரப்பூர் போறதுக்கு. சரி ஓகே. அது போக கருங்கொடியில சேர்ற ஆடு கெடா எல்லாம் நிறைய இருக்கு. ஐயா இது வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைக்கு வாங்குனீங்க? ரெண்டு குட்டியுமே
ரெண்டு குட்டி அவன்
என்ன விலைக்கு இங்க வாங்குனீங்க?
எவ்வளோ கொடுக்கலாம்?
எவ்வளவு கொடுக்கலாம்னா நீங்க தானே சொல்லணும்.
சொன்னா தானே கேட்குறீங்க.
நான் வீடியோ கேக்குறேங்க.
ஓ, வீடியோ கேட்குறீங்களா? ரெண்டு பதினாலு ரூபாய் ஆகுது.
பதினாலு. என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
அவரு சொன்னாரு வெள்ளாட்டு குட்டி ஒன்பது ரூபா சொன்னாரு.
சரிங்க,
அப்புறம் ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்குது.
ஏழு ரூபாய்க்கு வாங்கி. எப்படி வளர்ப்புக்குங்களா கோயிலுக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. சரி ஓகே. சரிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோபிலேருந்து
கோபில இருந்து. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையெல்லாம் பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே.
இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டி வச்ச ஆடுகள். பாக்குறது எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. எல்லா கோயில் அக்கம் பக்கம் கோயில் விசேஷம் காட்டி வியாபாரம் இன்னைக்கு தான் சூடு பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வாரமாவே சூடு இல்லை, இன்னைக்கு தான் சூடு பிடிச்சிருக்கு. அப்படிங்க காமிச்சிட்டே போவோமா?
நல்லா பேசுற பையன்.
பேசுங்க, ஏதோட பேசுங்க, வாயில வந்து யாரப்பா எடுக்கிறது? என்ன ரேட் வருது இன்னைக்கெல்லாம்? ஆனா வெக்கப்படாதீங்கப்பா. சரி சரி, என்ன ரேட்ல இருந்து இன்னைக்கு சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு?
எல்லாம் கெடா மட்டும் தான் விற்கிறதுங்கண்ணா.
கெடா மட்டும்தான், எல்லாம் கோயில் சீசன் காட்டி கெடா போகுது.
ஆமா, எங்களுக்கு எல்லாம் ஒருத்தருமே கேட்கலைங்க, எல்லாம் பொட்டையா எடுத்து எல்லாம்.
உங்களுக்கு எல்லாம் ஆடு கொட்டையாடா அறுப்புக்காக இருக்கு
ஆமா, எல்லாம் நானூறு விலை கேட்கறாங்க, நிலவரம் இல்லை.
கறி வலைக்கு.
ஆமா, சேல்ஸ்.
சரி சரி, ஓகே.
சரி, கெடா எல்லாம்
இதுக்கு மேல இதுக்கு மேல கேட்டோம்னா அப்புறம் கழுவி கழுவி ஊத்துற மாதிரி இருக்கா, வேண்டாம். அப்படியே பார்த்தோம்னா இதுல ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம். தம்பி, இது என்ன வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா விக்கிறக்கா? வாங்கியிருக்கீங்க. கோயிலுக்கா? உங்களை காமிக்கலாமா இல்ல இல்ல வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்க?
அவர்கிட்ட கேட்டுக்கங்க.
வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்க.
சொல்லுங்க. சரி சரி.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஒவ்வொரு கடை?
நான் பத்து ரூபா சொன்னாங்கண்ணா.
ஆ,
ரெண்டுமே எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயே வாங்கியிருக்கேன்.
ரெண்டும் சேர்ந்து எட்டு ஐநூறு.
இல்ல இல்ல, ஒவ்வொன்றும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கியிருக்கேன்.
ஒவ்வொன்று எட்டு. எத்தனை ஒரு வருஷம் கடை இருக்குமா?
அண்ணா இருக்குங்கண்ணா, அவ்வளோதான் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு கிடையாது, ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு உள்ளதான் இருக்கும், ஒரு வருஷம் இருக்காது.
ஆமாங்க
சரி, விலை பரவாயில்லையா? வெளி சந்தைக்கு இந்த சந்தை
அண்ணா, பரவாயில்லைங்கண்ணா. வெளி சந்தைக்கு இந்த சந்தை பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. சரி, ஓகே.
சரிங்க.
எடப்பாடி குரூப் வல்லையாட்டு இருக்கு, அதனால ஆடுகள் வரத்து ரொம்ப கம்மியா இருக்கு. பெரிய கடை ஃபர்ஸ்ட் காமிச்சது. எடப்பாடி குரூப் வராங்காட்டி ஏரியாவே காலியா இருக்கு. ஆமா, புறம்ப நல்லா பேசிட்டு இருக்காங்க, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிருக்கோம். வேணாமா? வேண்டவே வேண்டாம். ஒரே கூட கொடுத்தாங்க, வேண்டவே வேண்டாம். ஆடு இன்னும் பெரிய பெரிய சைஸ் ஆடுகள் இருக்கு. இன்னைக்கு வந்து விற்பனை ஓரளவுக்கு இருக்குங்காட்டி ஆடுகள் அதிகமா இல்லை. போன வாரம் ஆடுகள் ஃபுல்லா இருந்து விற்பனை ரொம்ப மந்தமா போயிட்டு இருந்தது. ஆஹ் பரவாயில்ல, இப்போ விற்பனை இல்லைனாலும் நம்மளுக்கு வீடியோ இல்லைனாலும் பரவாயில்ல, விற்பனை ஓரளவுக்கு நல்லா இருக்கிறங்காட்டி வியாபாரிகள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. அது மட்டும் சந்தோஷம். எல்லாமே செம்பரி இதெல்லாம் முடிச்சு கட்டியிருக்காங்க.
வாங்க.
ஆனா இன்னைக்கு என்ன ஆடு இருக்கா கையில?
அது மாதிரி அஞ்சு ஆடு.
அஞ்சு ஆடு. ஆடா கிடாயா?
ஆடு கடாயி.
ஆடு கடாயி எல்லாமே.
ஆ.
சரி, இது நான் கடாயா?
எது? இது ஆம்பளை, அது மூணும் பொம்பளை.
மூணு பொம்பளை.
ஆ ஆ.
ஒரு ஆம்பளைக்கு மூணு பொம்பளையா?
ஆமா.
அப்பா என்ன ரேட்னா வருது கடாயி?
இப்போ லோனுக்கு கடாய் பதிமூணு ரூபா.
ஆ,
இந்த மூணு ஆடு இருபத்தோரு ரூபா.
மூணு ஆடு சேர்த்து இருபத்தோரு ரூபா.
இருபத்தோரு ரூபா.
சரி, ஓகே. இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
மந்தமா இருக்குது. கருப்பு வேணா, கருப்பு கடாய் வேணா நல்லா விற்குது.
கோயில் சீசன் வந்துருச்சு, அதனால கருப்பு போகுதுங்களா?
ஆமா ஆமா. வீரப்பூர் வீரப்பூர் வீரப்பூர்.
சரி, ஓகே.
இன்னும் என்ன வேணும்?
மைக்கு மைக்கு அது இல்லாம நான் என்ன பண்றது?
எந்த சேனல்ல?
தமிழ் சிங்கம் அப்படியே காமிச்சிட்டு உள்ள போனோம்னா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க பணத்தோட. அந்த ஆடோ ஒண்ணு என்ன ரேட்டுமா வருது?
ஒரு ஆடுன்னு ஏழு ரூபா.
ஏழு ரூபா. நல்லா பெரிய சைஸா இருக்கு. பல்லு எத்தனை பல்லு?
நாலு பல்லுண்ணா.
நாலு பல்லு. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு ஒவ்வொன்றும்?
எல்லாம் தலையீத்தாண்ணா.
தலையிட்ட சனியா கீது இருக்கா?
என்ன குட்டி ஒரு கையில் இருக்குது.
இந்த வெள்ளாட்டோட குட்டி இதா? இது என்ன ரேட் வருது? ஆடும் குட்டியும் சேர்ந்து ஏழ்நூறு ரூபாயா?
இது ஒரு எழுநூறுவாண்ணா.
என்னையா சொல்றீங்க? ஏழ்நூறு ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. ஆடை ஆடோட வாங்கினா ஒட்டுக்கா
ஓட்டுக்கு ஒரு எட்டு ரூபாண்ணா.
எட்டு ரூபா. இந்த மாதிரி ஆடு குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாங்க. இந்த ஆடு கொடுத்தது அவரு தான் கொடுத்தாரு.
கான்டாக்ட்
அவரே இவர் கிடையாது.
முடியாது, வேண்டாம்.
அவரு ஆடு கொடுத்தவரு.
அவர் நார்மலாவே பேச மாட்டாரு. சரி, ஓகே.
சரிண்ணா.
எடுத்துக்கலாங்களா? ஆனா இது எத்தனை நாள் செனை?
ஏன்னா அஞ்சரை மாசம் ஆகி போச்சு.
அஞ்சரை மாசமான செனையாடு. இன்னும் பாஞ்சு நாள் நரமா செனை. என்ன ரேட்னா வருது? பன்னெண்டு ரூபா சொல்றீங்க. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குது?
மூணு
மூணு ஈத்து இறங்கி இருக்கு. என்ன ரெண்டு குட்டி இருக்குமா மூணு குட்டி இருக்குமா?
ரெண்டு குட்டி வரக்குமா?
ரெண்டு குட்டி இருக்கும் தான். இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கண்டிப்பா பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
ஐம்பது குட்டி வரும்.
ஐம்பது உருப்படி. ஆடு மட்டும்தான் இருக்குங்களா கடாயும் இருக்கா?
கிடாயி ஆடு குட்டி எல்லா குட்டியும் இருக்கு.
எல்லாமே கிடைக்கும்.
ஆமாங்க.
அப்படியே உங்க நம்பர் சொல்ல முடியுமா?
ஆ தொண்ணூ தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு இருபத்தஞ்சு.
சொல்லிருங்க. ம் இருபத்தஞ்சு. எந்த ஊருங்க?
துடுப்பதி கவுண்டம்பாளையம்.
திருப்பதி கவுண்டம்பாளையம். பேரு?
செல்வம்.
செல்வம். சரி, ஓகே. அப்படியே அந்தல பார்த்தோம்னா அண்ணா வணக்கம்.
அஞ்சரை மாசம் இருக்கிறோம். நான் இங்கதான் பார்த்தேன்.
இருக்கிறதா விடுங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
என்ன நாலு அஞ்சு ஆடு இருக்குதுண்ணா, ஆறு ஆடு இருக்குது.
விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
எங்க விற்பனை நிற்கிறீங்க?
எல்லாம் கடை மட்டும் தான் போய் கேட்டிருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சினையாடு இருக்குது
இது அது செனை எடுக்கலாம்.
பாருங்க, அது சினையாடு.
சிறப்பா செனை. என்ன விலை வருது?
ஆமாம், போட்டு பத்து நாளாக கிலோ ஓட்டுங்க. பதிமூன்றரை சொல்லிச்சு. ஆமாம், இது பதினாலு ரூபா சொல்லிச்சுங்க சென்னை. ஆமாம், அது பாருங்க, இது பதினேழு ரூபா சொல்லிச்சு, இதுவும் சென்னை.
செனையாடுது அதிகம் பண்றீங்க.
ஆமாம், அந்த ஆ ஆமாம், இது பதிமூணு ரூபா சொல்லிச்சு, இதுவும் சென்னை. சென்னை அந்த கருப்பு கருப்பு மூ கருப்பு மூடு ஏழை முக்கால் சொல்லிச்சு, அதுவும் சென்னை.
குட்டி கடாடு இல்லையா? அது என்ன தலையீத்துங்களா?
அது ரெண்டாம் நேற்று. அப்புறம் வேறு இந்த குட்டியோட இருபது ரூபா சொல்லிச்சு, ரெண்டு குட்டியோட.
இந்த ஆடுங்களா?
ஆமாம், ரெண்டு குட்டி, அந்த ரெண்டு குட்டி.
கடாய் ஒன்று பிறகு
ஆமாம், குட்டி ரெண்டு பெரிய குட்டி.
குட்டியா பார்த்தா மேய்ச்சல் தான் வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓட்டாதே இருக்குங்க.
இன்னும் பால் ஊட்டிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, பண்ணிக்கலாங்க.
உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஏழு நாற்பது நாற்பத்தஞ்சு, பெருந்தரை திருவாங்கடமலை சின்னிச்சாமி.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
முத்தூருங்க, பெருந்துறை, குன்னத்தூர்.
மூணு சந்தைக்கு வந்தா உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
ஆ, வாங்கி.
சரி, ஓகே.
சரி.
அது போக எல்லாமே வளர்ப்பு ஆடுகள் குட்டிகள் இருக்கிற இடம். இங்க வந்தோம்னால சினை ஆடுகள், குட்டி ஆடுகள், குட்டியோட ஆடுகள்னு நிறைய வாங்கிக்கலாம். எல்லாம் அங்கங்க வியாபாரம் மும்முரமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு ஓரளவுக்கு. அப்படியே பார்த்துருவோம். அடுத்து செம்பரி இருக்கிற இடத்துக்கு பூந்துடலாமா? செம்பரி தான் ரொம்ப நாளா விலை கேட்காமையே இருக்கிறோம். விற்பனை எப்படி போகுதுன்னு தெரியல. அப்படியே உள்ள போய் கேட்போம். ஐயா, இன்னைக்கு விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க? சுமாரா தான் இருக்கு. இதெல்லாம் ஜோடி என்ன விலைங்க வருது?
ஜோடி அஞ்சு ரூபா வரும்.
அஞ்சு ரூபா ஜோடி. எத்தனை ஒரு ரெண்டு மாசம் குட்டி இருக்கா?
ஆ இருக்கு.
ரெண்டு மாசமான குட்டி அஞ்சு ரூபா ரேட் சொல்றீங்க. சரி, ஓகேங்க. ஏ, என்ன வாங்கிருக்கீங்களா? அவருதான். என்ன ரேட்னா வருது?
அன்னைக்கு ஏற்கனவே எடுத்தாச்சுன்னா
இல்ல இல்ல, உங்களை காமிக்கல,
கேளு, அதை கேளு.
அவரே எடுக்கிறதா? சரி, ஓகே. இன்னைக்கு செம்பரிகள் வரது கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அப்படியே அண்ணன் ரெகுலரா கேக்குறவங்ககிட்ட போயிடலாம். ஏன்னா அண்ணா வணக்கம்.
வணக்கங்க, வாங்க.
இன்னைக்கு விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு விற்பனையில சுமாராக தான் போகுது.
சுமாரா தான் போகுது.
ஆமா, குட்டிக்கு ஆயிரம் கம்மி இன்னைக்கு.
ஆயிரம் குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிங்க?
ஆமா, ஜோடி இதெல்லாம் ஒரு மூணு மாசத்து குட்டி.
என்ன ரேட்டு வருதுங்க?
ஜோடி பதிமூணு பன்னெண்டு.
கோடி பதிமூணு பன்னெண்டு.
ஆமா.
சரி, ஓகே. அப்படியே உள்ள வந்தோம்னா மும்மரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா.
கேரளா பிரீடு. ஐயா, அம்மா, அப்பா இதில் வந்துருவோம். அண்ணா, இது வீடு எடுத்துக்கலாமா? வேற எடுங்க, அந்த இது போய் எடுங்க. ஏன் இவ்வளவு கடுப்பா இருக்கிறீங்க? வியாபாரம் மந்தமா போறங்காட்டியா? சரி, ஓகே. அப்படிங்க பார்த்தோம்னா ஒரு சில ஆளுகளுக்கு நல்லா வியாபாரம் ஆகுது, ஒரு சில ஆளுகளுக்கு வியாபாரம் ரொம்ப மந்தமா போகுது. ஆஹ் இங்க வந்து விற்பனை விலை மோதிக்கிட்டு இருக்காங்க.
நாளைக்கு எல்லாம் கனவு.